அது கட் பண்ணிக்கலாம்.
இன்னும் பிரச்சனை. நல்லா உட்காருங்க. தாருல்இஸ்லாம் கேள்வி பதில் போட்டியில் இன்று குழுக்களுடைய வீடியோ. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 பேர் பதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ராஜாகனி, ஹசீனா சென்னை, ஷாகுல் சங்கரன் கோயில், ரம்ஜான் பேகம் கருங்காலக்குடி, ரிஸ்மியா இலங்கை, முகமது கும்பகோணம், தாஜ்பானு சிவகங்கை, ஜாஸ்மின் திருநெல்வேலி, ரேஷ்மா பேகம் மண்டபம், மஹதி கோயம்புத்தூர், நிலூஃபர் ராஜபாளையம், ரஹீமா நாகப்பட்டினம், ஆஃபியா கொடைக்கானல், ஆயிஷா திண்டுக்கல், மகாராஜ் மதுரை, பரீஸ் தஞ்சாவூர், உம்மு ஐமன் கோயம்புத்தூர், இஸ்மாயில் சேரன் கோயில், நிஷா கோயம்புத்தூர், முஸ்தகின் மண்டபம், ஷாபியா மண்டபம், ரிஸ்வான் மண்டபம், ஷர்மிளா கொடைக்கானல், முஸ்லியா சென்னை, ரம்ஜான் சாரி சென்னை, அல் முபீனா மண்டபம், அனீஸ் ஃபாத்திமா, அவங்க ஊர் பேரே வந்து சொல்லலை, ரம்ஜான் அல் ஜுமா, ரம்ஜான் அல் ஜுமா, இவங்களும் ஊர் பேர் சொல்ல காணும், சபீனா கொடைக்கானல், தௌஃபிக் நாகப்பட்டினம், சபீனா கோயம்புத்தூர், கும்பகோணம், ஃபௌசியா தேவக்கோட்டை, தாரா பிபி பட்டு, சுமையா மண்டபம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 36 பேர் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி வந்து முதல்ல பதில் சொன்னவங்களும் இருக்காங்க. அதில் யாருன்னு சொன்னீங்கன்னா ஜுபைரியா கொடைக்கானல், அவங்க தான் வந்து அதிகமான நாட்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதிகமாக பதில் சொன்னவங்க வந்து சல்மான் ஃபார்சி கடையநல்லூர், அவங்க அதிகமான பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்க யாரெல்லாம் வந்து அப்படின்னா ஜுபைரியா கொடைக்கானல், அல் முபீனா மண்டபம், சபீனா கொடைக்கானல், நபீமா கோயம்புத்தூர், சல்மான் ஃபார்சி, ரம்ஜான் மண்டபம், ரிஸ்மியா ஸ்ரீலங்கா, சையத் அலி, ஷர்மிலா, ஃபாத்திமா, அனீஸ் ஃபாத்திமா ராமநாதபுரம். இவ்வளோ பேர் பதில் சொல்லியிருந்தாலுமே ஜுபேரியாவும் சல்மான் ஃபார்சி கடையநல்லூர் இவங்கள தான் குழுக்களில் 2 பேர் போட போகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதிகமான நாட்களுக்கு முதல்ல பதில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த தடவை வந்து நிறைய பேர் இது பேர் வந்து மிஸ் ஆகிடுச்சு கொஞ்சம். அதனால் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த சீசன்லேருந்து அதை நான் சரி பண்ணிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம குழுக்கள் போட்டுடலாம். ஹுசைன் பாஷா வாமா, ஹுசைன் பாஷா. சரி, அந்த பாக்ஸ் கொடுப்போம். இப்போ இந்த பாக்ஸில் தான் இருக்குது. என்ன இப்போ நீ எத்தனை சீட் எடுக்கணும்னா 4 சீட் எடுக்கணும். ஆஹா, நல்லா குலுக்கி எடு. சாதிக் இதிலே போடு, இதிலே போடு, இதிலே போட்டு கரெக்டாக எடு. சாதிக் பாஷாவோட கொடு, 4 சீட்டு கொடு. 4 சீட் இருக்கா, 5 இருக்கா? இப்போ 4 சீட் இருக்குது. இப்போ 4 சீட்டில் இப்போ நீ சொல்ல சொல்ல நான் பேர் எழுதிடுறேன். ஃபஸ்ட்டு பேர் யார்?
நபீமா நாகப்பட்டினம்.
நபீமா நாகப்பட்டினம். நாகப்பட்டினம். சரி, அடுத்து
ஆயிஷா கொடைக்கானல்.
ஆயிஷா கொடைக்கானல்.
கொடைக்கானல். அடுத்து முபீனா மண்டபம்.
முபீனா மண்டபம்.
அடுத்து
நிலூபம் ராஜபாளையம்.
நிலூஃபர் ராஜபாளையம். சரி, ராஜபாளையம். சரி, நான் பேர் ஃபஸ்ட்டு நான் வாசிச்சிடுறேன். முதல்ல வந்து முதல் பரிசு யாருக்குன்னா நபீமா நாகப்பட்டினம், ஆயிஷா கொடைக்கானல் ரெண்டாவது பரிசு, முபீனா மண்டபம், நிலுஃபர் ராஜபாளையம். இவங்க 4 பரிசு இவங்களுக்கு இருக்குது. ஜுபேரி அவங்களுடைய பேரும் சல்மான் கடையநல்லூர் அவங்களுடைய பேர் எழுதியிருக்கேன். இப்போ யாருடைய பேர் ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களில் வருதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி முதல்ல பதில் சொல்லக்கூடியவங்க நிறைய நாள் பதில் சொல்ல முயற்சி பண்ணுங்கள். சரி ஹுசேன் எடுமா. ஒரு பேப்பர். சரி, இப்போ யார் பேர் வந்திருக்குன்னா ஜுபேரியா கொடைக்கானல் அவங்களுடைய பேர் தான் வந்திருக்கு. மைக் எடுத்து வச்சு மேலே. ஜுபேரியா கொடைக்கானல். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக குழுக்களுடைய ப்ராசஸ் முடிஞ்சிது. முதல் பரிசு வந்து நபீமா நாகப்பட்டினம், ஆயிஷா கொடைக்கானல் ரெண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு வந்து முபீனா மண்டபம், நான்காம் பரிசு நிலுஃபர் ராஜபாளையம். முதல்ல பதில் சொன்னவங்களில் வந்து ஜுபேரியா கொடைக்கானல், ஸ்பெஷல் கேள்வியில் பதில் சொன்னவங்க வந்து ஷர்மிளா கொடைக்கானல். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உடனே எவ்வளோ சீக்கிரமாக உங்களுடைய அட்ரஸ்களை அனுப்புங்க. அதே மாதிரி உங்களுடைய ஐடியை குறிப்பாக அனுப்பிச்சி வைங்க. இப்போ நீங்கள் எதில் பதில் சொல்கிறீங்களோ, இப்போ உங்கள் பேர் இருக்கும் அதுலேயே. உதாரணமாக வந்து நபிமான் இருக்குன்னா அவங்களுடைய ஐடியில் நபிமான் கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியை முதல்ல வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எனக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ்களை அனுப்பிட்டீங்கன்னா இது நீங்கள் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ண நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு விஷயமும் நான் சொல்லிக்க இது பண்ணுறேன். அடுத்தடுத்த சீசன்லேருந்து இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு பதில் சொன்னவங்களுடைய இது வந்து நான் இன்ஷா அல்லாஹ் கரெக்டாக பதிவு பண்ணுவேன். இதுக்கப்புறம் ஆர்வமாக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த சீசன்களில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.